நல்ல விலைக்கு
கடைக்கு தான் கொடுக்கணும்.
ஆ
ஆ ரெண்டு. 32,000.
அவிலங்கம்மா, அவிலங்க ராமரண்ண
யாரு? ராமர் அவர் இப்போ இங்கே வரல, கரசானி வாங்கிக்கலாம். அங்கே லோடு அங்கே வருது இல்லை, ஒரு ஆட்டி வருது.
பாம்பு கோயில் எங்கிட்ட வரும். ஆ
நாளை வரும்.
சந்தை வர மாட்டேன் கேட்கறேன்.
என்ன கிடா ஒன்று எவ்வளோ கிரயத்து வாங்கினியா?
ஆண்ணே, ஒவ்வொரு கடை ஒவ்வொரு கரத்தில் இருக்குது. 14,000த்துக்கு இருக்குது, 15,000த்துக்கு இருக்குது, 17,000த்துக்கு இருக்குது, 10,000த்துக்கு இருக்குது.
ஆ
உங்களுக்கு என்ன விலைக்கு வேணும்னாலும் வாங்கிடலாம்.
ஆ உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ
நீங்கள் வாங்கிட்டு போறீங்களா?
விற்க வந்தாலும் சந்தை விற்காம வீட்டுக்கு ஏற்றிட்டு போகிறோம்.
இன்னைக்கு வியாபாரம் சரியில்லை. இந்தா
ஆடி மாதம் கொடை கிடா விற்கன்னு பார்த்தா ஒருத்தர் கிடா வாங்க வரல.
ஆ சும்மா வந்து பார்த்துட்டு போகிறாங்களா?
பார்க்குறாங்க. முந்தி போன முந்தைய மேலே இல்லை, இப்போ வர வர குறைஞ்சிட்டே வருது.
சரி.
அவர் எதுக்குன்னு தெரியல.
சந்தையிலே வந்ததில் பெரிய கிடாவா?
பெரிய கடை, சந்தையில பெரிய கடை, ஜம்பரில் பெரிய கடை.
ஆ உயிரிடம் எவ்வளோ இருக்குண்ணா?
உயிரிடா ஒரு 55 கிலோ இருக்கும்.
ஆ சரி, எவ்வளோ சொன்னாங்க?
இது அவங்க ஒரு 30,000 சொன்னாங்க.
ஆ
ஆமாம், நான் 22,000 வாங்கியிருக்கேன்.
இன்னைக்கு விலை இல்லை, இன்னைக்கு விலை இல்லை, அதனால் முடிச்சிடலாம்.
பல் சந்தை கடை தான், வேலை இல்லை, வேலை இல்லை. ஆமாம், அதான் முடிச்சிட்டேன்.
என்ன விசேஷம்ண்ணா?
கோயிலுக்கு தான் அன்னதானத்துக்கு கொடுக்குறது, திருச்செந்தூர் பக்கத்தில்.
எந்த ஊருண்ணா? திருச்செந்தூர். என்னைக்குண்ணா?
இந்த அடுத்த செவ்வாய்க்கிழமை.
அதனால் ரேட்டை பார்க்கலையா?
ரேட்டை பார்க்கல, மதியம் நல்லா இருக்குது, தோரணே இருக்குல்ல,
கிடா நல்லா இருக்கணும். ஆமாம், கொண்டு கட்டின அம்சமாக இருக்கும்.
அம்சமாக இருக்கும்ல.
சரி சரி, வந்ததுக்கு லாபம்.
சரி, லாபம் வந்ததுக்கு லாபம்.
சேவிங் பண்ணிருக்கேன். 8500 ரூபா பெரிய ஆடு, ரெண்டு குட்டியோட. வீடியோல நாளா வரும்ல சந்தையில.
வீடியோ இடம்.
8500 கேஸா வாங்கியிருக்காரு பாவூர் சத்திரம்.
ரெண்டு குட்டி
நினைங்க.
ரெண்டு குட்டி ஆடும்.
8500. சரி போதும், வண்டி போகுது. இந்த வண்டி எப்படி உங்களுக்கு வண்டி போகுது போகுது.
வண்டி போகுது.
8500 ராகுல் மயிலப்புறம். பாருங்க வீடியோ வரும்.
15,000 வாங்கினது, வாங்கி போகுது.
வாங்கினது ரெண்டு குட்டி ஒரு ஆடு.
ஆமாம், ஆடு பால் சேர்ந்துட்டு.
ஆடு எத்தனை பல்லுண்ணா? சரி, குட்டி ரெண்டும்
வண்டி பாப்பானே போட்டு.
ஆ, ரெண்டு பொட்டை குட்டிண்ணே.
கிடா பொமரியா பொட்டை குட்டி. 15,000த்துக்கு வாங்கியிருக்கியா? கிடா ஒன்று.
அண்ணா, அந்த கிடா எவ்வளோ கொடுத்தியா?
கிடா 25,000 ஒவ்வொரு கிடா.
ஜோடி 25,000த்துக்கு போயிருக்கா?
ஆமாம்.
ஆ. உங்களை காணும் கிடா எல்லாம் இன்னைக்கு.
35 கிலோ எப்படி விழும்?
ஏன் வராது? இதுக்கு இளைய போலியா?
பல்ல பாரு, கிளவி அவங்க பாரு கொஞ்சம்.
உங்களை
எனக்கு இதை அநியாயம் ரேட்டு சொல்ல எப்படி வாங்க? ஒரு சர்ச்சைக்கு கோயிலுக்கு
எவ்வளோ? ஆ
போட்டோம் தம்பிக்கு ஒரு 100 ரூபா காப்பி குடிக்க தருவோம்.
போயிட்டா 34க்கு நீங்க 24க்கு எங்க இருக்கு?
34,000.
60 அடுத்த நாள் பேசுங்க.
தரமாட்டேன்னு சொல்றாரா? ஜிபிஏ பண்ணி விடு சொல்றாரா?
திருப்பியா மூஞ்சிய காட்டியா?
எவ்வளோ சொல்லுகாப்புலண்ணா?
ஏன்னா அவன் 30 ரூபா சொல்லுதான்.
30,000.
ஆமா,
இன்னைக்கு விலை இல்லை.
அதை எடுங்க.
ஆ, எடுத்துட்டேன்.
போட்டோ எடுத்தல, இவனையும் எடுங்க.
அவன் எடுத்துட்டாங்க.
இதே நட்டத்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. முதல்ல போய் தரணும் தான் பாருங்க. அந்த பையன் விற்காம இருக்கான் பாவம், சின்ன பையன்.
ஹலோ.
ஒரு சீட்டு வேணும், சீட்டு வேணும்.
சீட்டா?
அண்ணா எவ்வளோக்கு வாங்கினீங்க?
இதா 20,000.
20,000மா?
ஆமா, 15,000.
ஒரே 15,000.
ஆமா, கொடை கோயில் திருவிழா.
என்ன விசேஷம்? எங்கே?
பொன்னாக்குடி பொன்னாக்குடி பொன்னாக்குடி.
ஆ, பொன்னாக்குடி. என்னைக்கு?
வார வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை. ரேட்டு கூட இருக்கா குறையா இருக்கா?
ரேட்டு கூட.
கூட தான்.
எல்லா சந்தையோட இந்த சந்தை கூட.
ஆ, கோயில் கூடனால நீங்கள் பார்க்கலையா?
பார்க்கவே இல்லை. 20,000 ரூபாய்க்கு ஒரு கடா பிடிச்சாச்சு, 15,000 ரூபாய்க்கு ஒரு கடா பிடிச்சாச்சு.
சரி. ஆ, எத்தனை கிலோ இருக்கும் அது?
இது 10 கிலோ இருக்கு, அவ்வளோதான் இருக்கு.
அவ்வளோதான். சரி.
நம்மகிட்ட கேட்க மாட்டீங்களோ?
சந்தோஷம்னா சரி, ரைட். நினைக்காத ஒண்ணு நினைக்கல போயிட்டு வா. எந்த 1000 ரூபாய் சௌகரியம் அதை நான் வாங்கி 10 புயல்னே
செங்குடா எவ்வளோக்கு வாங்கினியா?
ஐயா 11,500.
11,500?
ஆமாம், கோயில் கூட திருவிழா வர்ற வெள்ளிக்கிழமை.
என்ன விசேஷம்ண்ணா? என்னைக்குண்ணா? எங்கண்ணா?
காங்கேயன்குளம்.
எங்கே இருக்கு?
காங்கேயன்குளம்
எங்கே இருக்குண்ணா?
சரி, பழையப்படைக்கு மேக்க இருக்கு.
ஆ சரி சரி. ரேட்டு என்ன பரவாயில்லையாண்ணா?
என்ன கடுப்பு தான், கடுப்பு.
கடுப்பு தான் இல்லை. சரி, எத்தனை கிலோ இருக்குண்ணா அது?
ஒரு 10 கிலோ இருக்கும்.
10 கிலோ இருக்கும்.
ஆமாம்
10 கிலோ 11,500?
ஆமாம்,
ஆ, அப்போ 1000 ரூபா தாண்டுது கிலோ.
1000 ரூபா தாண்டுது. அது நேரத்துக்கு செங்குட்டிலா நேரத்துக்கு.
ஆ ஆ, செங்குட்டி கோயில் கொடைக்கு இதாக சரியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
சரி சரி. பெரிய ஆ, உங்ககிட்டயும் ஆடு இருக்கா?
ஆடு இருக்கு.
செங்குட்டி வேணும்னு வந்திருக்கியா?
ஏமா செங்குட்டி வேணும்னு நம்மளோட குட்டி இல்லை, குட்டி அப்புறம் கொடுத்துட்டேன், அதெல்லாம் வந்துட்டேன்.
ஆ சரி. ஆ, வியாபாரிக்கும் அதே ரேட்டு தானா?
வியாபாரிட்டு இருந்தால் நான் வாங்கியிருக்கேன், நமக்கு தெரிஞ்ச ஆள் வியாபாரிட்டு இருந்தால் வாங்கியிருக்கேன்.
ஆ சரி சரி சரி
இல்லை கூட வைக்கும். ஆமாம்
சரி.
ஆமாம், என்ன ரேட்டு கொடுக்கலாம்? நீ எவ்வளோ கொடுக்கலாம் சொல்லுங்களேன்.
அண்ணா கிடா எவ்வளோக்கு வாங்கினியா? ஆ, 10,000.
10,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எத்தனை பல்லு?
இது 3 பல்லுன்னு நினைக்கிறேன்.
ஆ சரி சரி.
பல்லு தெரியாது, ஆனால் 10,000 ரூபாய்க்கு ரேட்டு பேசு.
வெயிட்டு எவ்வளோ இருக்கும்?
ரேட்டு ஒரு 15 கிலோ விழும்.
ஆ, என்ன விசேஷம்ண்ணா?
கோயில் கொடைக்கு வாங்கிட்டு இருக்கோம்.
எங்கே?
நம்ம Melapalayam கருங்குளத்துக்கு.
கருங்குளம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்னைக்குண்ணா?
இன்னைக்கு கூட, இன்னைக்கு கூட.
ஓ இன்னைக்கு. சரி சரி. ரேட்டு பரவாயில்லையா?
ரேட்டு ஒரு ஆள்கிட்ட பரவாயில்ல, ஒரு ஆள்கிட்ட முன்ன பின்ன. இன்னைக்கு கொஞ்சம் இன்னைக்கு வந்து ஆமாம் நாட்டுக்கடை.
ஆ, நாட்டுக்கிடா கோயிலுக்காண்டி பார்த்து வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், கோயில் பார்த்து வாங்கிக்கோங்க.
சரி.
கிடாவா?
ஆடு.
ஆடு கறி கடைக்கா?
வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்கா? எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
இது பனகுடி போகுது.
பணக்குடி.
ம்.
ஒரு ஆடு எவ்வளோ கிரையண்ணா?
இது ஆடு 12 ரூபா கரையும்.
12,000. பல்லு எத்தனைண்ணா?
ஆமாம். பல்லு 2 பல்லு, 4 பல்லு, 6 பல்லு.
எவ்வளோ நாள் வளர்ப்பீங்கண்ணா?
இது ஒரு 4 வருஷம் 5 வருஷம் வளர்க்கலாம்.
அந்தாலும் திருப்பி என்ன ரேட்டுக்கு போகண்ணா?
அதுக்கு பிறகு கீழே தான் வைக்கும்.
அப்படியா?
ஆமாம்.
அது வரைக்கும் எவ்வளோ குட்டி போடுதோ அது லாபமா?
லாபம்.
ஆ சரி.
செம்பிராடு எங்கே இருக்குது? செம்பிராடு சோடி 13,000, 14,000, 15,000.
ஆ சரி சரி.
16.
ஆ ரேட்டை ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்களா?
7. 3 லட்ச ரூபாய் வாங்கியிருக்கு.
3 லட்ச ரூபா வாங்கியிருக்கியா?
ஆமாம்.
4 வருஷம் கழித்து எவ்வளோ ஆகுண்ணா அது?
4 வருஷம் கழித்து 5 லட்ச ரூபா ஆகும்.
ஆ.
ஆடு கீழே தான் விற்கும்.
ஓ சரி சரி.
வருமானம் எடுத்தால் லாபம்.
ஓ 1 லட்ச ரூபா கிடைக்கும் மொத்தத்தில்.
ஆமாம்.
அவ்வளோதான், அவ்வளோதான் லாபம்.
1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா விற்கும்.
ஆ ஆ சரி சரி.
வளர்த்தா விற்கும். நம்ம எப்படி வருஷம் அப்படியே அடிச்சிருவாங்க. கறி கடை போகிறோம், கறி கடை போகிறோம்.
ஆ நோய் வராமல் பாதுகாக்கணும்.
பார்க்கணும்.
ஆ 4 வருஷம் கழித்து 1 லட்ச ரூபா தான் லாபம் கிடைக்கும்.
ஆமாம். ஆடு கீழே தானே விற்கும்.
இன்னைக்கு
5 ரூபா 6 ரூபாய்க்கு விற்கும். கிழட்டு ஆடு மாதிரி.
சரி சரி. இன்னைக்கு ரேட்டு எப்படி இருக்குண்ணா?
ரேட்டு சுமார் தான், ரொம்ப விஷயம் சொல்ல முடியாது.
சரி சரி, பரவாயில்ல.
நார்மலாக இருக்குது.
சூப்பர் கிராமணிக்கு பொம்மை ஆண் இருக்கு பெண் இருக்கு.
எவ்வளோ சொல்கிறாருண்ணா?
கேளு கேளுங்க.
இவனை போட்டோ எடுத்து போடுங்களேன்.
ஆமாம், என்னையே போட்டோ எடுக்காங்க.
இந்த கிடாயோட போடுங்க பிடிங்க.
எவ்வளோவாண்ணா? எவ்வளோ சொல்கிறாரு?
அவரு சொன்னாரு, அவரு கிடாய் அவருக்கு தான் கேட்கணும். கேட்கறது அவரு
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
17 ரூபா, 17 ரூபா சொன்னேன்.
17,000. பல்லு எத்தனைண்ணா?
4 பல்லு.
4 பல்லு. வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
வெயிட்டு ஒரு 20 கிலோ இருக்கும்.
25 கிலோ. ரேட்டு இன்னைக்கு அவ்வளோ இல்லை அப்படி தானே?
இல்லை இல்லை, கம்மி, வியாபாரம் கம்மி.
வியாபாரமும் இல்லையா?
அதனால் விற்காம நிற்கி குறையா சொல்லுவாங்க.
அதான் ரேட்டு அதான் குறைய சொல்கிறீங்க என்ன? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
செங்கோலம்.
செங்குளம் உங்கள் பக்கத்தில். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா.
99 52 37 57 29.
இந்த கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா கடைசியாக?
என்னத்தையும் ஒரு 500 1000 குறைச்சி கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
எப்படின்னா வாங்கிக்கலாம். இருக்கு இருக்கு.
இருக்குது.
தமிழாக்குறிச்சி வியாபாரின்னு சொல்லுங்க.
9 ரூபா எடுத்தாரா சொன்னோம். வெளியே வெளியே இழுத்து பாருங்க.
200 ரூபா நிற்கும்.
500 ரூபா சேர்த்து.
எதில் அது நிற்க சாத்தங்காணிக்கல விற்க சும்மா
இந்த குட்டியா இந்த குட்டியா?
இதை ரெண்டையும் கேட்காரு, உனக்கு தெரியாம நிற்காது. இதை ரெண்டையும் தான் கேட்காரு. ஆமா, 18 சொல்லி 17 500. 10 10 கிலோ இருக்கு. 10 கிலோ எவ்வளோ? 8000 ரூபாய்.
எவ்வளோ சொன்னீங்க பொட்டு குட்டி?
ரெண்டு குட்டி 17,500 சொன்னோம்.
ரெண்டு எவ்வளோ கேட்காரு?
ஆமாம். 14,500 கேட்காரு.
ஆ,
15,000 ரூபான்னா கொடுத்துருவோம். ரெண்டு குட்டி நல்ல குட்டி.
ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
இந்த குட்டி இந்த குட்டி
ம், பெரிய குட்டி.
பெரிய குட்டி, ரெண்டு குட்டியும் பெரிய
ஆ
குட்டி. எப்படி மாடு மாதிரி உண்டாகும்.
ஆ, பொட்டு குட்டி.
ஆமாம், ஒரிஜினல் பொட்டியா.
ஆ
நம்மகிட்ட வந்து ஒரிஜினல் தான் வரும்.
ஆ, மாடு மாதிரி இருக்கும் வருமா?
குட்டி நான் வளர்த்தீங்கன்னா நல்லா உண்டாகும்.
ஆ சரி,
3 மாதம் வளர்த்தாக்க போதும். வேறு சொல்லு.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
88 38 18 87 11.
பொட்டு குட்டி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், நம்மகிட்ட எத்தனை குட்டி ஆனாலும் வாங்கிக்கலாம்.
மொத்தமாக ஆனாலும் கொடுப்பியா?
1000 குட்டி ஆனாலும் வாங்கிக்கலாம் நம்மகிட்ட.
எவ்வளோ கேட்காரு? பிடிச்ச பிடிச்சி
கொடுக்க வாங்கல சொல்லு.
கேளுங்க. நீ அந்த கிட்ட கேளுங்க, இன்னொன்னா கேளுங்க.
ஐயா எவ்வளோயா?
இல்லை, 15,500 தான். எவ்வளோ தெரியா கேளுங்க. 500 ரூபா குறைச்சி விடும், 14 ரூபா போடுவோம்.
தந்தாங்க 11,000 போட்டு போட்டும்பா, போட்டு அவளுக்கு சந்தோஷம் போட்டு சொன்னா கேளு.
இல்லை, 11,000 11,000 காணாது. 11,000 அந்த கிடா வருமானம். எடை எத்தனை? 17 கிலோ வருமே.
மாமா ஒரு 10 ரூபா தாங்க, அன்னைக்கே நிற்க மாமா 10 ரூபா தாங்க அட்வான்ஸ் கொடுங்க.
என்ன பாருங்க, எந்த தப்பும் கிடையாது.
10 ரூபா தாரியா 100 ரூபாய் தந்தோம்.
நாட்டுக்கிடாய் வளர்ப்ப பாருங்க, அதில் உள்ள கறிக்கு தந்தா போதும்.
நீ கிடா கறி இருக்கு பார்த்துக்காரும்
15,500 கேளுங்க, 500 குறைச்சிக்கலாம், 15,000 கேளுங்க.
இல்லையா? செட்டா அது செட் ஆகாது.
13 ரூபா பிடிச்சுக்கணும். நீங்க கேளுங்க, எப்படி வேணும்?
இருட்டியா?
joe tv அண்ணா சொல்லிட்டாரு.
சரி, ஆட்டு ஆட்டு வியாபாரியே.
ஒவ்வொரு ஆளும் செமையா.
ஆ.
இது கோயில் கிடாயா? கோயில் கிடாவா?
இல்லை, இது வந்து விற்கிறதுக்காண்டி இருக்குண்ணே.
இது கோயிலுக்கு வாங்கிட்டு போவாங்களா?
ஆ, கோயிலுக்கு வாங்கிட்டு போவாங்க சில பேர். சடங்கு வீடு, கல்யாண வீடு அந்த மாதிரி தான், அதுக்கெல்லாம் போவாங்க.
ஆ ஆ, இது பல்லு எத்தனை?
ஆ அண்ணா, பல்லு 4.
பல்லு 4 பல்லு.
ஆமாம்.
உயிரிடம் எவ்வளோ இருக்கும்?
உயிரோட ஒரு குட்டி 80, இன்னும் 85 கிலோ இருக்கும்.
எவ்வளோ சொல்கிறாப்புல?
ஆனால் ரெண்டுமே சேர்த்தோம்னா ஒரு 58 ரூபா வரும்.
ரெண்டு கிடா
58 ரூபா வரும்.
ஐயோ, பாவூர் சத்திரம் வியாபாரியா?
ஆமாண்ணே.
ஃபோன் நம்பர் சொல்லு.
ஆ ஆ, நம்மகிட்ட ஃபோன் இல்லை.
ஃபோன் நம்பர். ஆ,
டிடிவி ஜி ஜி
டிவியா? ஆ சரி.
ஊசி விட்டு போங்க.
என்ன கோயிலுக்காக வாங்கியிருக்கியா?
ஆமாம், முத்தூரில்.
எங்கே கூடண்ணா? ஆ, முத்தூர்.
முத்தூர். முத்தூர்.
என்னைக்குண்ணா?
நான் வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை. கிடா எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
சொன்னது 14,000 ரூபா சொன்னாவோ.
ஆ, இப்போ எவ்வளோக்கு முடிச்சிருக்கியா?
இப்போ 12,500 வாங்கியிருக்கோம்.
12,500.
ஆமாம்.
எவ்வளோ இது வெயிட்? கிடா எவ்வளோக்கு வாங்கினியா?
கிடா எவ்வளோக்கு வாங்க சொல்லுங்கப்பா. நீ தான் பேசுற நல்லா.
என்ன இருங்க, ஒரு 5 நிமிஷம், இன்னும் 2 கிடா பிடிப்பேன். சேர்த்து ஒரேடியா பேட்டி கொடுத்துட்றேன்.
இது சொல்லியிருக்க எவ்வளோன்னு.
அதை சேர்த்துனா கொஞ்சம் கையில் பிடிச்சிட்டு இருக்க நல்லா இருக்கும்.
இது எவ்வளோக்கு முடிச்சியா?
இப்போ 13 பிடிச்சிருக்கு.
13,500. 13,000. எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
அது ஒரு நிமிஷம் கிடா வரும்.
இந்த குட்டி வாங்கியிருக்கீங்களா? ரெண்டு குட்டி. இது என்னண்ணா கிடாவா பொம்பளை? ஆ, பொட்டை குட்டி.
போட்டு போட்டு.
வழக்கு வாங்கிட்டு போறீங்களா? ரெண்டு குட்டி எவ்வளோக்கு முடிச்சியா?
ஏய், நீ 8 ரூபாய்க்கு வாங்கிப்ப, எனக்கு தெரியும்.
ரெண்டு குட்டியும் எவ்வளோண்ணா?
வீடியோக்குள்ள போல.
8,500. எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
ஐயா வசனம் ஏய், சீட்டை கேச்சா?
ஆ,
சீட்டு ஏழு சீட்டு.
சரி. நல்ல குட்டியாண்ணா இது? குட்டி நல்ல குட்டியா? என்ன எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா வளர?
வளதுக்கு எப்படியும் அது சென்னையா ஈனதுக்கு வந்து எப்படி ஒரு வருஷம் ஆயிரும்.
ஒரு வருஷம்.
ஐயா, இது என்ன ஐயா எங்க?